அந்த பிள்ளை தான், அந்த மகன் தான், அந்த மகள் தான் நாளைக்கு தேசங்களை ஆள போகிற ராஜாவாக, கலக்க போகிற ராஜாவாக வரப்போகிறார்கள்.
C'est cet enfant demain va diriger les rois.
அப்ப அந்த பிள்ளைய நீ வளர்க்க வேண்டிய விதத்துல வளர்க்காம, அப்ப அம்மா குழந்தைய கருவுல தாங்கின பொழுது அங்க ஒரு agreement போடப்படுது பாருங்க.
Et quand la mère avait l'enfant dans le ventre, il y avait déjà un accord.
குழந்தையுடைய முகத்தை இன்னும் அம்மா பார்க்கல, அப்பா பார்க்கல, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா யாருக்கும் தெரியாது.
Avant même que les parents voient l'enfant, avant même de savoir si c'est une fille ou un garçon, Dieu savait qui c'était.
ஆனா கடவுளுக்கு அது என்ன குழந்தைன்னு தெரியும். அந்த குழந்தை நீங்க எப்படி வளர்க்கணும்னு அவர் தெரிஞ்சு வச்சுக்கின்னு கருவுல குழந்தை உருவாங்கின அந்த முதல் நாள் டே ஃபர்ஸ்ட் ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு.
Il savait comment l'élever. Et dès le premier jour, il met un accord.
அது என்ன அக்ரிமெண்ட்னு சொன்னா ஒரு நித்திய அலியான்ஸ், இல்ல அலியான்ஸ் eternal.
Quel est cet accord? Une alliance perpétuelle, une alliance éternelle.
ஆமா, ஒரு நித்திய நித்தியமா அந்த அலியான்ஸ் யாராலையும் உடைக்க முடியாது, அந்த கோந்திராவை யாராலையும் மாற்ற முடியாது.
Et personne ne peut casser cette alliance. Personne ne peut casser son contrat.
அப்ப ஆண்டவர் சொல்றார், அப்ப உங்களுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம், அல்லது நானு நீங்க செழிக்கணும்னு சொன்னா நம்ம பேரை சொல்லக்கூடிய ஒரு பிள்ளை நமக்கு வேணும்.
Donc Dieu dit, si nous devons prospérer, il faut un enfant qui porte notre nom.
உங்களுக்கு பிறகு நீங்க இந்த தேசத்துல உலகத்துல வாழ்ந்தீங்க என்கின்ற ஒரு திராஸ், ஒரு அடையாளம் இருக்கணும்னு சொன்னா உங்களுக்கு பிள்ளைகள் வேணும்.
Il faut un enfant pour laisser une trace de nous dans ce monde.
உங்க பிள்ளைகள் தான் நாளைக்கு உங்களுடைய பேரை தாங்கி கொண்டு போகிற இடங்கள் எல்லாம் அவங்க போக போறாங்க.
C'est vos enfants qui vont porter votre nom.
உங்களுடைய நோந்த ஃபம்மியை வைத்துக் கொண்டு தான் உங்களுடைய பிள்ளைகள் வாழ போறாங்க.
Vos enfants vont naître avec votre nom de famille.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அந்த பிள்ளைகளோடு நான் ஒரு உடன்படிக்கை பண்ண போறேன்.
Donc je vais créer une alliance avec cet enfant.
ரெண்டாவது, ஏன் தலைமுறையை தேவன் உருவாக்கணும்னு விரும்புறான்னு சொன்னா,
Donc pourquoi est-ce qu'il crée aussi une perpétuité?
ஒரு மனுஷனை ஆசீர்வதித்து அவனை நன்மைகளால நிரப்பின பொழுது
Parce que quand il le bénit et remplit un homme de bénédiction,
அந்த ஆசீர்வாதமும் அந்த நன்மையும் பரவணும் பாருங்க.
il faut que cette bénédiction prospère, il faut qu'elle aille à quelqu'un d'autre aussi.
ஏதோ அந்த மனுஷனோட ஒரு 70 வருஷம் 80 வருஷம் இருந்துட்டு அந்த ஆசீர்வாதங்கள் போயிடக்கூடாது.
Il ne faut pas qu'elle reste 80 ans avec un homme.
அந்த மனுஷனுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டு போய் இன்னும் மல்டிபிள் பண்ணணும், அதை
Il faut que les enfants prennent la bénédiction et encore le multiplient.
இன்னும் அதை பெருக செய்யணும்.
La fassent encore multiplier.
அதனாலதான் தேவன் வம்சங்களை நமக்கு கொடுக்கிறார், தலைமுறைகளை நமக்கு கொடுக்கிறார்.
Donc Dieu crée des postérités. Il crée des générations.
நான் சொன்ன உங்களுக்கு 2 புள்ள 3 புள்ள 4 புள்ள, உங்க வீட்டில இருந்து இருக்கிற 4 குடும்பம் பாருங்க.
Dieu nous a dit que 4 enfants, c'est comme 4 familles.
அந்த 4 குடும்பங்களுக்குள்ள இருந்து பல குடும்பங்கள் பிரிந்து போக போகிறது.
Et de ces 4 familles, il y aura plein d'autres familles.
அந்த குடும்பங்கள்ல இருந்து பல தலைமுறைகள் பிரிய போகிறது.
Plein de générations encore.
அந்த பிள்ளைகளுக்குள்ள இருந்து பல ராஜாக்கள் உருவாக போறாங்க, பல ராஜ்யங்கள் உருவாக போகிறது.
Ou encore des rois qui vont s'élever. Plein de royaumes qui vont s'élever.
Generation எழும்பி தேசத்தை ஆள போறாங்க.
Plein de générations qui vont dans ce monde.
அந்த காரியத்தை உங்களுடைய கருவுல தேவன் வைக்கிறார்.
Et Dieu met cela dans votre ventre.
கரங்களை தட்டுங்களேன்.
அப்போ உங்களுடைய கர்ப்பத்துல வளர்ந்த அந்த குழந்தை அல்லது வளர்கிற குழந்தை, வளரப்போகிற குழந்தை எவ்வளவு முக்கியம்னு பாருங்க.
Donc à quel point est important cet enfant qui grandit dans le ventre?
நீங்க நினைச்சுக்கிறீங்க எல்லாருக்கும் கல்யாணமான குழந்தை பிறக்கும், எனக்கும் குழந்தை பிறந்துருச்சு.
Vous pensez que pour tout le monde, il y a forcément un enfant?
நிறைய பேர் அப்பா அம்மா குழந்தைங்களை பத்தி என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
Beaucoup de parents disent en voyant les enfants
தண்டை எதுக்கு என்கிட்ட வந்து பிறந்த, உன்னால எனக்கு சந்தோஷம் இல்லை, உன்னால எனக்கு சமாதானம் இல்லை, நீ நாசமா போகணும், நீ நல்லா இருக்க மாட்ட அப்படி என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு மத்தியில தேவன் சொல்றாரு, அந்த பிள்ளை தான், அந்த மகன் தான், அந்த மகள் தான் நாளைக்கு தேசங்களை ஆள போகிற ராஜாவாக, கலக்க போகிற ராஜாவாக வரப்போகிறார்கள்.
que ça ne sert à rien qu'il soit né, que je n'ai pas de bonheur avec lui, que je n'ai pas de paix, que tu dois être mal, que tu ne dois pas être bien. Dieu dit, c'est cet enfant demain va diriger les rois.
அப்ப அந்த பிள்ளைய நீ வளர்க்க வேண்டிய விதத்துல வளர்க்காம இன்னைக்கு அந்த பிள்ளைய குறிச்சு நீ குறை சொல்லி கொண்டு இருக்கிறன்னு சொன்னா தவறு பிள்ளை மேல கிடையாது, பிள்ளைய கொடுத்த என் மேல கிடையாது, வளர்க்க தவறுன உன் மேலதான் தப்பு.
Donc si tu ne le lèves pas bien, si tu dis des mauvaises choses sur cet enfant, ce n'est pas la faute de l'enfant. Ce n'est pas à moi la faute, mais c'est sur le parent la faute.
இப்ப தேவன் சொல்றாரு, தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவர்.
Donc Dieu dit, je bénis les générations.
ஆமா, அதனால தான் தேவன் தன்னை இந்த பூமியில அவர் அறிமுகப்படுத்தும் பொழுது ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அப்படி தலைமுறை தலைமுறையா நான் தேவனாக இருப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி கொண்டு வருகிறார்.
C'est pour ça que quand il s'est montré à ce monde, le Dieu d'Abraham, le Dieu d'Isaac, le Dieu de Jacob, il a